அடியே குண்டுமணி மோசம் போயிட்டியடி. உன் மொவன் அங்க யாரே ஒருத்தைய லவ் பண்ணிக்கிட்டு நிக்கிறான்டி. புள்ள பள்ளிக்கூடம் போறான் காலேஜ் போறான்னு சந்தோஷமா இருந்தியடி. இத ஃபர்ஸ்ட் குண்டுமணி கிட்ட சொல்லணும்.
இவ என்ன பாஞ்சு பாஞ்சு எங்க வேகமா போறா? தேனு தேனு, அடியே தேனு, என்னடி கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, கண்டுக்காம நீ போயிட்டு போயிட்டு இருக்க?
வடிவக்கா ஏன்க்கா என்ன கூப்பிடுற நீ? நான் குண்டுமணி வீட்டுக்கு அர்ஜென்டா போகணும்.
அப்படி என்ன விஷயத்த கொண்டு போற குண்டுமணி வீட்டுக்கு?
அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது, நான் குண்டுமணி கிட்ட தான் சொல்லுவேன்.
அடியே சொல்லுடி.
அக்கா அது வந்து அவ குடும்ப விஷயம்க்கா இது, நான் எப்படிக்கா உன்கிட்ட சொல்லுவேன்?
அடியே நம்மளாம் என்னடி அப்படி அடி பழகிட்டு இருக்கோம்?
இல்லக்கா அவன் புள்ள விஷயம், அதனால தான் கொஞ்சம் யோசனையா இருக்கு.
நான் தாண்டி உங்களை ஒரு குடும்பமா நினைக்கிறேன். என்னை எவளுமே உங்க குடும்பத்துல ஒருத்தையாவே நினைக்கிறது இல்லை. அதான் என்கிட்ட இருந்து இதெல்லாம் மறைக்கிற.
நீ என்ன அடிச்சே கேட்டாலும் நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேக்கா.
அப்படி என்ன விஷயம்டி? நான் அடிச்சே கேட்டாலும் நீ சொல்ல மாட்டேன்னு சொல்ற?
அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது.
பரவாயில்லடி, நான் குண்டு பண்ணிக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நீ ஒன்னும் ஒன்றும் சொல்ல வேணாம். தேனு வடிவு ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களோ?
ஆமாண்ணே, என்னன்னு சொல்லுங்க.
அம்மா உங்களுக்கு தெரியுமா, நேற்று பன்னெண்டு மணிக்கு என்ன கலவரம் ஆச்சு தெரியுமா கடைக்கு முன்னாடி? உன் கடையில இருக்கிற ரெண்டு குண்டானியும் திருடன் தூக்கிட்டு போயிட்டானா? ஏம்மா சத்த இருமா, நான் என்ன சொல்ல வரேன்னு ஃபர்ஸ்ட் கேளு. சரி சொல்லுங்க கேட்போம்.
வடிவக்கா கொஞ்சம் அமைதியா தான் இரு அக்கா.
நான் அமைதியா தாண்டி இருக்கேன். எம்மா உங்க ஃப்ரெண்டு குண்டுமணி இருக்கால? ஆமா எங்க ஃப்ரெண்டு தான் குண்டுமணி. அவளுக்கு என்ன அப்போ? ஏம்மா சொல்றது கேளுமா பொறுமையா ஃபர்ஸ்ட்.
அண்ணே கோவப்படாதீங்க அண்ணே, சொல்லுங்கண்ணே.
அம்மா தேனு, குண்டுமணி பையன் நைட்டு குடிச்சிட்டு வந்து கடைக்கு முன்னாடி அவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டாமா. என்ன சொல்றீங்க?
என்னென்ன சொல்றீங்க, உண்மையாலுமா?
அட ஆமாம்மா, இப்பதான் வீட்டுக்கு போய் மாடசாமிகிட்ட குண்டுமணிட்டு சொல்லிட்டு வரேன். அவன் ஒரு நாளைக்கும் இது மாதிரி தப்புலாம் பண்ண மாட்டான். யோ டீ கடைக்காரர, எதுக்கு அப்ப சித்து மேல இவ்வளோ பொய் சொல்லி அள்ளி அள்ளி கொட்டிட்டு இருக்க நீ?
வடிவக்கா கொஞ்சம் அமைதியா இருக்கா, இது உண்மையாதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடியே இந்த சொட்ட பைய சித்து மேல பொய் மேல பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கான், நீ என்ன உண்மையா இருக்குன்னு சொல்ற?
அக்கா கொஞ்சம் இருக்கா. டிக்கெட் ஆகிறனே, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வீட்டுக்கு போங்க.
ஆ சரிம்மா.
அக்கா உனக்கு ஒண்ணு தெரியுமா?
அடியே சொன்னா தானே தெரியும்.
இப்போ கடை தெருவுக்கு தான் போயிட்டு வரேன். நடு ரோட்டுல அக்கா ஒரு பொண்ணுகிட்ட உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றான்க்கா. அந்த நேரம் நான் போயிட்டு இல்ல இல்லைன்னு அவன் சாதிக்கிறான்க்கா என்கிட்ட.
டேய் யாருடி யாருக்கிட்ட என்னடி சொன்னா? யாராச்சும் பிடிச்சிருக்குன்னு நட்டுட்டு சொல்றாங்க, அது ஏன்டி நமக்கு தேவையில்லாத விஷயம்?
வேற யாரும் இல்லக்கா, நம்ம சித்தார்த்து தான் அந்த சஞ்சய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான்க்கா.
அடியே இந்த வாயாடிக்கிட்டே அடி பிடிச்சிருக்குன்னு சொன்னா அவன்?
ஆமாக்கா, அது கேட்டதுல இருந்து மனசே கேட்கலக்கா. அதான் போய் குண்டு பண்ணிக்கிட்ட ஃபர்ஸ்ட் இதை சொல்லணும் போய்கிட்டு இருக்காங்க்கா.
ஏ குண்டுமணி பாவமேடி, அவன் புள்ள படிச்சு நல்ல பெரிய ஆள வருவான்னு கனவுல இருக்கா, இவன் என்னவே இப்படி லவ் பண்ணி நிக்கிறான் அவன்? வாடி நானும் வரேன் போய் சொல்லும்.
சரி வாக்கா போய் சொல்லிட்டு வரோம்.
என்னத்த நில்லுங்க, அத்தை நில்லுங்க அத்தை.
டேய், எதுக்குடா இப்ப நிக்க சொல்ற நீ?
அத்தை ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க அத்தை.
என்னத்த நீ இப்ப என்கிட்ட சொல்ல போற? நீ தான் பண்ணதை என் கண்ணால பார்த்தனே.
சித்து நீ நாடா இப்படி பண்ண, என்னால நம்பவே முடியலடா. வடிவத்தை அப்படிலாம் இல்லத்த, நான்லாம் அப்படி பண்ணுவேன் அத்தை, நீங்களும் அப்படியே நம்புறீங்க. சித்து வேற யாரு சொல்லியிருந்தா நம்பிருக்க மாட்டான்டா, தேனு பொய் சொல்ல மாட்டா. அவதான் நீ பண்ணதை கண்ணால பார்த்துட்டு வந்திருக்கா, அப்புறம் என்னடா?
நீ அந்த பொண்ணுகிட்ட சொன்னதை என் காதால கேட்டேன், கண்ணால பார்த்தேன். இன்னும் நீ போய் சொல்லிக்கிட்டு நிக்கிற பத்தியா? இல்ல, உன்கிட்ட எல்லாம் இனிமே பேசக்கூடாது. எதுவா இருந்தாலும் நான் குண்டுமணிகிட்ட பேசிக்கிறேன்.
அத்தை நான் சொன்னது உண்மைதான் அத்தை. ஏன்னா நான் சந்தோஷத்துக்காக சொன்னேன் அத்தை. அவன் தான் ரொம்ப நாளா அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தான். அது என்ன சொல்ல சொன்னான் அத்தை, அதான் அத்தை நான் சொன்னேன்.
அந்த பப்பி மவன் விட்டா ஊரே வித்துருவான்டா. அவனுக்கு பயமா இருக்காமா? அப்படியே அவனே லவ் பண்றான்னு வச்சுக்கோ. அவன்ல சொல்லியிருக்கணும். நான் கேட்டதுக்கு ஒண்ணுமே அவன் சொல்லவே இல்லையே.
அத்தை அவன் அவங்க அம்மா கிட்ட சொல்லிடுவீங்கன்னு பயத்துல இருக்கான் அத்தை, அதான் அத்தை சொல்லல.
இதெல்லாம் நம்புற மாதிரியே எனக்கு தெரியல சித்து. நான் போய் குண்டு பண்ணிட்ட ஃபர்ஸ்ட் இதை சொல்லணும்.
சித்து நீ ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வா, நம்ம போலாம். இங்கே நின்று பேசிட்டு இருந்தா அப்புறம் ஊர் ஃபுல்லா தெரிஞ்சு விடும்டா, வாடா. அத்தை நான் தப்பே பண்ணவே இல்லை அத்தை, என்னத்த நீங்களும் இப்படி பேசுறீங்க? எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போய் பேசுவோம், நீ வா ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போலாம்.
தேனு வடிவக்கா வாங்க, ரெண்டு பேரும் ஒண்ணா வந்திருக்கீங்க. அடியே, உன் மகன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியுமே அடி. வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு என்னடி பண்ற நீ? தேனு அவன் சந்தோஷத்திட்ட புக்கு வாங்கல போனான். அடி அவன் புக்கு வாங்க போலடி, லவ் பண்ண போறான்டி. என்ன தேனு சொல்ற, லவ் பண்றானா?
அம்மா இல்லம்மா, தேனத்தை பொய் சொல்றாங்கம்மா, நம்பாதீங்கம்மா.
குண்டுமணி, நான் என் ரெண்டு கண்ணால பத்தண்டி அவன் சொன்னதை என் காதால கேட்டேன். என்ன நம்புறியா நம்பலையாடி நீ?
அம்மா சந்தோஷ் தாம்மா சொல்ல சொன்னான்.
நான் லவ் பண்ண சொன்னா நீ லவ் பண்ணி வாடா நீ?
அம்மா நான் லவ் பண்ணலாமா, அவன் தாம்மா லவ் பண்றான்.
உனக்கு பிடிச்சிருந்தா அவன் தானடா சொல்லணும், நீ எதுக்குடா சொன்ன?
அடி குண்டுமணி, இது மட்டும் சுந்தரிக்கு தெரிஞ்சுது அவ்வளோதாண்டி.
இதெல்லாம் தெரிஞ்சா அவங்க மூஞ்சில நான் எப்படிக்கா முழிப்பேன்? இந்த பையன் புக்கு வாங்குறேன்னு சொல்லிட்டு தான்க்கா போனான். இவன் இப்படிலாம் பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கலக்கா. டேய், இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும்டி, சுந்தரி அக்காவுக்கெல்லாம் தெரிய வேணாம். இனிமே அவன் சந்தியா விஷயத்துல தலையிடக்கூடாது. இல்லைன்னா சுந்தரி அக்கா உன்கிட்ட சண்டைக்கு வந்துடும். சுந்தரி அக்கா சண்டைக்கு வந்தா எப்படின்னு தெரியல உனக்கு. என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டியாடா நீ? ஏதாவது ஒரு பிரச்சனை டெய்லியும் எடுத்துட்டு வர. இன்னும் முழுசா இருபது வயசு ஆகல, அதுக்குள்ள சாருக்கு லவ் கேக்குதா? லவ் உங்க அப்பா வந்து கேட்டா நான் என்னடா சொல்லுவேன்?
அடியே குண்டுமணி, எதுக்கும் சந்தோஷம் ஒரு நிமிஷம் விசாரிச்சு பாருடி. ஆமாம்மா, நீ சந்தோஷம் கேட்டுட்டு எது வந்தாலும் முடிவு பண்ணுமா, அவன் தாம்மா சொல்ல சொன்னான், அதனால தாம்மா நான் சொன்னேன்.
அடியே, இவன் சொன்னதை என் காதால கேட்டேன்டி, கண்ணால பார்த்தேன்டி. இவனை இன்னுமாடி நீ நம்பிக்கிட்டு இருக்க? தேனு, காலையில தான் டீ கடைக்காரன் அண்ணன் வந்தாரு. அவர் டீ கடைக்கு முன்னாடி நைட்டு பன்னெண்டு மணிக்கு இவன் அலப்பறைய பண்ணியிருக்காண்டி அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட.
அம்மா உன் மேல சத்தியமா சொல்றேம்மா, நான் குடிக்கவே இல்லைம்மா. அந்த பசங்க தாம்மா குடிச்சிட்டு அவங்க கடையில பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. அடியே வடிவு, சித்தார்த்த அப்படிலாம் பண்ண மாட்டான்டி. ஒரு நிமிஷம் அவன் என்ன சொல்றான்னா அதையும் கொஞ்சம் கேளாண்டி காது கொடுத்து.
அக்கா அவர் காலையில தான்க்கா சொல்லிட்டு போனாரு, இனிமே இவனால எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு. இப்ப என்னவோ பொண்ணு பிரச்சனையோட வந்திருக்கான். அவர் வந்தா நான் என்னத்தன்னு சொல்லுவேன்.
அம்மா சந்தோஷ் தாம்மா சந்தியாவை லவ் பண்ணிட்டு இருக்கான், அதை என்ன சொல்ல சொன்னான், அதனால தாம்மா நான் சொன்னேன்.
அடே வாய மூடுறா, பொழுது விடிச்சு பொழுது போனா ஏதாவது பிரச்சனை இழுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கு. நீ சுந்தரி அக்கா பொண்ணுகிட்ட பேசுனதை யார் யார் பார்த்தாங்கன்னே தெரியல. நம்மகிட்ட சுந்தரி அக்காட்ட சொல்லியிருந்தாலும் சொல்லியிருப்பாங்க. குண்டுமணி என்னடி சித்தார்த்தும் சந்தியாவும் லவ் பண்றாங்களாம்ல?
ஐயோ பாட்டி அப்படிலாம் கிடையாது, உங்கள்கிட்ட யார் சொன்னா அப்படி?
டேய் சித்தார்த்த, தெரு ஃபுல்லா உன் பேச்சு தான்டப்பா போய்கிட்டு இருக்கு. நீ தான் அவளை ரோட்ல நின்று உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னியாம்ல? ஊரு ஃபுல்லா இதுதான் இப்ப பேச்சா போயிட்டு இருக்கு. உன் ஆத்தா உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சுக்கிட்டு இருக்காவ, நீ என்ன லவ் பண்ணிக்கிட்டு நிக்கிற? என்னடா இதெல்லாம்? என்னத்த சொல்றீங்க? எல்லாரும் இத பத்தி தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்களா? அப்ப சுந்தரி அக்காவுக்கு தெரிஞ்சிருக்குமே.
ஐயோ குண்டு பண்ணி, இந்த கிழவியே போய் சுந்தரி கிட்ட சொல்லிட்டு வந்திருப்பாடி.
ஆமா வடிவக்கா, நம்ம மேல ஏற்கனவே இந்த கிழவி கோவத்துல இருக்கா. இதான் ஜாக்குன்னு ஊரு ஃபுல்லா இவளே தம்பரம் போட்டு வச்சிருப்பாக்கா.
அத்தை சித்தார்த்தெல்லாம் லவ் பண்ணல, பப்பி மாமா இருக்கான்ல சந்தோஷ், அவன் தான் அவன் லவ் பண்றான்.
அடியை இதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது பப்பி மவன் தாண்டி பக்கத்துல நின்னா அவனே சித்தார்த்து தான் பண்றான்னு சொல்லிட்டு போறான்.
என்ன பட்டி சொல்றீங்க? சந்தோஷ் அப்படி சொன்னான்?
டே மகனை பாத்தியாடா, நீ பண்றியா அவன் பண்றியான்னு தெரியல, அதுக்குள்ள அவன் ஒன்னு சொல்லி கை காட்டிட்டு போறான்.
டேய் சித்து, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாதடா. இப்பயே பப்பி வீட்டுக்கு போய் அந்த பையல என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டு வரேன் இரு. அத்தை அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் விடுங்க அத்தை. நம்பிக்கை துரோகி இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அத்தை, முதுகுல குத்திட்டாத்தே.
டேய் நீ சந்தியா கிட்ட பிடிச்சிருக்குன்னு சொன்னதை தான் நான் காதால கேட்டேனடா. குண்டுமணி என்னடி உன் முகம் என் முகம் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கானாம்ல, என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கான் இவன்? இரு ஃபுல்லா இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. என் குடும்ப மானமே ரோட்டுக்கு வந்துச்சு குண்டுமணி. இப்ப சந்தோஷமாடா உனக்கு? கேக்குறாங்கல்ல சொல்லுடா. பொண்ணு பெத்தவங்க அப்படிதான் கேட்பாங்க, நீ தான் பதில் சொல்லி அவனு சொல்லு.
ஓ நான் தான் அப்புறம் என்ன என்ன மறுபடியும் மறுபடியும் கேட்டுட்டு இருக்க நீ?
டேய் ரோட்ல போய்கிட்டு இருந்த பொண்ணை வழிமறிச்சு பேசியிருக்க, அதை கூட தேனு தான் பார்த்தாலன்னு ஊரெல்லாம் சொல்லிக்கிறாங்க.
தேனத்தை கொஞ்சமாவது நான் சொல்றது கேளுங்க சொல்றது கேளுங்கன்னு சொன்ன கேட்டீங்களா? இப்போ என்னை எங்க கொண்டு வந்து விட்டுருக்கீங்க பாத்தீங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னு கூட யாருமே கேட்க மாட்டீங்க. பெத்த பிள்ளை காலையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் சொல்றதை கேளு நம்புன்னு. எங்கேயாச்சும் காது கொடுத்து கேட்குறியா நீ? டீ கடைக்காரங்க சொல்றான்னு அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை திட்டுற. இப்போ இந்த தேனத்தை சொல்லுதுன்னு அது பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை திட்டுற.
ஊர்ல இருக்கிறவங்களாம் என்ன தப்பா பேசும்போது கூட எனக்கு வலிக்கலம்மா. நீ என்ன தப்பா நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப எனக்கு வலிக்குது. நீ இப்படி நினைப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலம்மா. மேல சத்தியம் பண்ணி கூட என்ன நம்பல பாத்தியா நீ? என்னப்போ நான் ஒத்துக்கணும் அவ்வளோதானே. ஆமா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு நான் குடிச்சிட்டு போய் பிரச்சனை பண்ணேன் தான். இந்த சுந்தரியத்தை முக சந்தியாவை நான் லவ் பண்றேன் தான், போதுமா?
டேய், எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கு முன்னாடி சொல்லுவ நீ.
அதான் உனக்கு முன்னாடி சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன போ.
இதுக்கெல்லாம் நீ ரொம்ப வருத்தப்படுவ குண்டுமணி. உன் முகம் என்ன சொல்றான் பத்தியா? அடியே சுந்தரி வாடி போவோம், அதான் ஆமான்னு சொல்லிட்டோம்ல, இனிமே என்ன பண்ணுமோ அதை போய் பண்ணுடி. அடே மகனே, என்னடா இப்படிலாம் பேசிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
எனக்கும் நம்ம கஷ்டமா இருக்கு காலையில இருந்து நான் சொல்றதை யாருமே நம்ப மாட்டீங்கன்னு. ஏய் குண்டுமணி, நான் தான் சொன்னால கொஞ்சம் விசாரிக்கலாம்னு அவசரப்பட்டு வார்த்தையை கொட்டிவிட்டியடி இப்படி. இந்த குள்ளச்சி வேற நான் கண்ணால பார்த்தேன் காதால கேட்டேன்னு ஊரே ஈமிக்க வச்சுட்டா.
வடிவு, நான் இப்பயும் சொல்றேன், இவன் சொன்னதை நான் காதால கேட்டேன், கண்ணால பார்த்தேன்.
செவிட்டு காதையும் குருட்டு கண்ணையும் வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை பார்க்குறீங்க நீங்க? ஃபர்ஸ்ட் டாக்டரை பாருங்க. அவன் குடும்பத்தாச்சும் காலி பண்றதுக்கு காலையிலே கிளம்பி வந்துட வேண்டியது. சித்து கோவப்படாதப்பா, எதுவாக இருந்தாலும் நம்ம பொறுமையா பேசிக்கோம். அத்தை, நீங்க என்ன நம்புற அளவு கூட எங்க அம்மா என்ன நம்பல அத்தை. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்தை. டி குண்டுமணி, பெத்த புள்ள வருத்தத்தோட எம்மா கஷ்டப்பட்டு போகுது, இப்பயாச்சும் புரிஞ்சுக்கடி. இனிமே உன்னுகிட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன். டி குட்டிச்சி, இன்னும் நின்றுக்கிட்டு அவ குடும்பத்தை ரெண்டாக்காதடி. காலங்காலத்துல போய் வீட்டுக்கு போ.
அடியே குண்டுமணி, நான் கண்ணால பார்த்தேன்டி, காதால கேட்டேன்டி, யாரு பேச்சையும் கேட்காத குண்டுமணி.
அடியே குட்டிச்சி, இன்னும் கண்ணால பார்த்தேன் காதால கேட்டேன்னு அவ குடும்பத்தையே ரெண்டாக்கினது போதுண்டி, வாடிங்க.
குண்டுமணி, நான் உண்மையா தான் சொல்றேன், நான் பொய் சொல்ல மாட்டேன்னு உனக்கே நல்லா தெரியும். தயவு செய்து நம்பு. இதுக்கப்புறம் உன் விருப்பம்டி, நம்புறதும் நம்பாததும். நல்லது சொல்ல வந்தா நம்மளை வில்லியாக்குறாங்க. காதால கேட்டது தானே சொன்னேன், கண்ணால பார்த்தது தானே சொன்னேன். இனி அப்பா நல்லதுக்கு காலமே இல்லை. சித்தி இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசிட்டு போறானே, புள்ளைய நம்பாம அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றான்னு புள்ளைய ரொம்ப வஞ்சிட்டோமோ, ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு போறானே. என் மகனே அழுவாதடா, அம்மா உன்னை நம்புறேன்டா.
ஐயோ தெய்வமே, நீ என்னை நம்பவே நம்ப வேணாம். தயவு செய்து ரூமை விட்டு வெளில போ. எனக்கே என்னை பார்த்தா அசிங்கமா இருக்குமா ஒவ்வொரு டைமும் நான் பண்ணலை பண்ணலைன்னு சொல்றதுக்கு. உலகத்துல நான் சொல்றதை நம்புறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லைல்ல. உனக்கு ஊர்ல இருக்கிறவங்க சொல்றது தான் முக்கியம். பெத்த புள்ள நான் சொல்றது மு- உனக்கு உண்மையிலே தெரியல.
டேய் மகனே அழுவாதடா, நான் யாரு பேச்சும் இனிமே கேட்க மாட்டேன்டா, உன்னையே நான் நம்புறேன்டா. தயவு செய்து அழுவாத தம்பி, பார்க்கவே எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
தயவு செய்து போமா, நீ கொஞ்சமாவது என்னை ஃப்ரீயா விடு.
டேய் மகனே உன்னை நம்புறேன்டா, அழுவாதடா.
அடுத்து நான் யாரையாவது கொலை பண்ணிட்டேன்னு யாராச்சும் வந்து சொல்லுவாங்க, அதையும் நீ நம்புவோமா?
டேய் மகனே அம்மாவை மன்னிச்சிடுறா மகனே, நான் இனிமே இது மாதிரி எதுவும் பேச மாட்டேன்டா, தயவு செய்து அழுவாதடா. டேய்
அம்மா, இங்கேயே நின்று தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருந்தேன்னா நான் அப்புறம் வீட்டை விட்டு வெளில போயிடுவேன்னு சொல்லிட்டேன்.
நீ எங்கேயும் போவேணாம் தம்பி, நான் போகிறேன், நீ இப்போ ரெஸ்ட் எடு.